ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெரியவங்களுக்கான எக்ஸசைஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதாவது சேரில் உட்காந்துக்கிட்டும் பண்ணலாம், நின்றுக்கிட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். மொத்தம் 24 வகையான எக்ஸசைஸ் நான் சொல்கிறேன். இதுக்கு தேவையானது ஒரு மெடிசன் பாலுங்க. ஒரு 5 கிலோ மெடிசன் பால் வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் கிடைக்குது. இதை வாங்கிட்டால் போதும், நம்ம இந்த எக்ஸசைஸ் நம்ம பண்ணிடலாம். சரி பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னன்னு சொல்லிட்டு. பாலை வந்து ஓவர் ஹெட் தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் ட்விஸ்ட் பண்ணுங்க. அதாவது இடதுபுறம் வலதுபுறத்துலேருந்து இடதுபுறம், இடதுபுறத்துலேருந்து வலதுபுறமாக கொண்டு போகும்போது உங்களுக்கு முழங்கை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க, பெண்ட் பண்ண வேண்டாம். இது பார்த்தோமா ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸுங்க. அடுத்தது பார்த்தோமா ரெண்டாவது எக்ஸசைஸ் வந்து பாலை வந்து வயிற்றுக்கு நேராக முன்னாடி வச்சுக்கோங்க. வலதுபுறத்துலேருந்து இடது பக்கம் கொண்டு போங்க, இடதுபுறத்துலேருந்து வலதுபுறம் கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லாவே ட்விஸ்ட் பண்ணுங்க. அதாவது பாடி வந்து ஃபுல்லாக ட்விஸ்ட் பண்ணுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ட்விஸ்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ பாடி வந்து உங்கள் காலெல்லாம் திருப்பக்கூடாது, அப்பர் பாடி மட்டும் தான் நீங்கள் திருப்பணும். இது ரெண்டாவது எக்ஸசைஸ். மூணாவது எக்ஸசைஸ் பார்த்தோமா, பாலை வந்து சென்ட்ரல் நல்லா ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஃபிங்கர், அதாவது விரல் உள்ளங்கை வச்சுட்டு நல்லா அழுத்தம் கொடுங்க. அதாவது பால் சென்டரில் நல்லா ஹோல்டு பண்ணிட்டு நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டு நல்லா அமுத்தி அமுத்தி நீங்கள் பாலை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமுத்தி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுங்க, கையில எடுங்க. பட் வந்து நல்லா ஹோல்டு பண்ணுங்க. அடுத்த எக்ஸசைஸ் பார்த்தோமா, நல்லா உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு பேக், அதாவது சேர் வந்து பின்னாடி கையில் பிடிச்சிட்டு காலை வந்து நம்ம குதிகாலை வந்து வச்சுக்கோங்க. அப்புறம் முன்னாடி இருக்கிற டோ வந்து முன்னாடியும் மேலேயும் கீழேயும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. எல்லாமே ஒரு 10 10 டைம்ஸ் பண்ணுங்கள். எல்லா எக்ஸசைஸும் 10 10 ரெப்பிட்டேஷன் கண்டினியூ பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தோமா பேக் மசாஜ்னு சொல்லிட்டு இந்த பாலை வந்து பின்னாடி வச்சுக்கோங்க. பாலை முன்னாடி வச்சுட்டு பின்னாடி நீங்கள் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி எடுங்க பாடி. அதாவது முன்னாடியும் பின்னாடியும் நீங்கள் பாடி கொண்டு போங்க இந்த படத்தில் இருக்கிற மாதிரி. முடிஞ்சால் நீங்கள் மேலேயும் கீழேயும் கூட போகலாம். அது முடிஞ்சால் போகலாங்க. அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ பால் நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த பேக் பெயின் வந்து உங்களுக்கு சால்வ் ஆகும். அடுத்தது பார்த்தோமா நெக்ஸ்ட் ஸ்ட்ரெச் இருக்கு இல்லைங்க. நெக்ஸ்ட் ஸ்ட்ரெச் வந்து வலது புறத்துலேருந்து இடது புறம் போங்க, இடது புறத்துலேருந்து வலது புறம் வாங்க. அப்புறம் முடிஞ்ச பண்ணி நீங்கள் அந்த சின்ன உங்கள் தாடை டச் பண்ணணும். ரெண்டு பக்கமும் டச் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அடுத்தது செஸ்ட் ப்ரெஸ்ஸுங்க. பால் சென்டரில் வச்சுக்கோங்க. உங்கள் செஸ்ட்டுக்கு நேராக மார்புக்கு நேராக வச்சுக்கிட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுங்க. அப்படி எடுக்கும்போது என்ன பண்ணும்போது கொண்டு போகும்போது பாலை வந்து உங்களோட எல்போ வந்து உங்கள் முழங்கை வந்து நேராக இருக்கணும். கொண்டு வரும்போது பின்னாடி சேரில் இடிச்சுக்காதீங்க, இரும்பு சேராக இருந்தால் ஹோல்டு பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தோமா ஃப்ரண்ட் ரைஸுங்க. ஃப்ரண்ட் ரைஸ்னால் நம்ம நல்லா உட்காந்திக்கோங்க. உட்காந்துக்கிட்டு உங்கள் கம்ஃபர்டபுளாக உட்காந்திக்கோங்க. பாடி பெண்டாத ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிட்டு பாலை வந்து நேராக செஸ்ட்டுக்கு நேராக மார்பு நேராக கொண்டு வாங்க. மறுபடியும் கீழே கொண்டு போவாங்க. முழங்கால்ட்டு கீழே வச்சுக்கோங்க. உங்களுக்கு பண்ண முடியல 10 டைம் பண்ண முடியல ஒரு 5 5 டைம்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தோமா இன்னர் ஸ்குவீஸ். அதாவது பார்த்தோமா பாலை வந்து நீங்கள் சென்டரில் வச்சுக்கோங்க. ரெண்டு கால் சென்டரில் முழங்காலுக்கு சென்டரில் வச்சுக்கிட்டு நல்லா அழுத்தம் கொடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா முடியுமோ அழுத்தம் நல்லா ஹோல்டு பண்ணுங்க. ஒரு 10 செகண்ட் நல்லா ப்ரெஸ் பண்ணி ஹோல்டு பண்ணிக்கோங்க. இது வந்து ஓகே, ஒரு 5 செகண்ட் ஆச்சு. அடுத்து மார்புக்கிட்ட வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. அப்புறம் பால் ஹோல்டு பண்ணிவிட்டு முடிஞ்ச மேலே தூக்கி கீழே வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் குறைஞ்சது 10 10 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. 10 10 ரெப்பிட்டேஷனுங்க. அடுத்ததை நம்ம பார்த்தோமா நீ எக்ஸ்டென்ஷன், அதாவது பாலை வந்து நேராக வச்சுக்கோங்க. உங்கள் தொடைக்கு மேலே வச்சுக்கிட்டு கால் எல்போ ஸ்ட்ரெயிட்டாக இருக்கட்டும். ஒரு காலை வந்து ஃப்ரண்ட் ரைஸ் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்தது ஆல்டர்னேட்டாக ஃப்ரண்ட் ரைஸ் பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது முடிஞ்ச ரெண்டு காலையும் 10 10 டைம்ஸ் ரெப்பிட்டேஷன் பண்ணுங்கள். நீ பெண்டானாலும் பரவாயில்ல, பட் ரெப்பிட்டேஷன் கரெக்டாக இருக்கணும். அடுத்தது பார்த்தோமா செஸ்ட் அப்பர் பேக் ஸ்ட்ரெச்சுங்க. அதாவது செஸ்ட் வந்து நம்ம ஸ்ட்ரெச் பின்னாடி கை போகும்போது செஸ்ட் வந்து ஃப்ரண்டில் வரட்டும். இது முன்னாடி வரும்போது பேக் பின்னாடி போகட்டும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பாடி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு அப்பர் பாடி வந்து நல்ல ஒரு எக்ஸசைஸ், நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சாக இருக்கும். அடுத்தது நம்ம பார்த்தோமா சேர் ஸ்டாண்ட், அதாவது சேரில் உட்காந்துக்கோங்க, அப்புறம் எந்திரிச்சுக்கோங்க. இந்த நீ பெயின் இருக்கிறவங்க இந்த இதை வந்து நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பட் நீ பெயின் இல்லாதவங்க இந்த எக்ஸசைஸை பண்ணலாம். நீ பெயின் கம்மியாக இருந்தாலும் இந்த எக்ஸசைஸை நீங்கள் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு இதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏன் சேரை பிடிச்சி பாலை வந்து தலைக்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு தலைக்கு பின்னாடி முதுகிட்டு கொண்டு போங்க. அப்படி கொண்டு போகும்போது பார்த்தோமா உங்களுக்கு பெண்ட் பண்ண வேண்டாம். உங்களோட எல்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு பெண்ட் பண்ணாமல் கொண்டு போங்க. மறுபடி நேராக ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வாங்க. அதாவது தலைக்கு மேலே கொண்டு போயிட்டு அடுத்த எக்ஸசைஸ் பார்த்தோமா எல்போ டு நீங்க, அதாவது ரைட் வலதுபுற கையும் இடதுபுற காலும் உங்கள் ரெண்டு முழங்கையும் முழங்காலும் டச் ஆகணும். வலதுபுற கையோட முழங்கையும் இடதுபுற காலோட முழங்காலும் டச் ஆகணும். ஆப்போசிட் ஆப்போசிட்டுங்க. அடுத்தது பார்த்தோமா balancing toe taps. Balancing toe டேப்ஸ்னால் பாலை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே காலை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அதே போல் ஆல்டர்னேட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஈச் 10 10 ரெப்பிட்டேஷன் நீங்கள் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தோமா என்ன எக்ஸசைஸ்னால் ஹீல் ரைசஸ். பாலை வந்து தொடைக்கு மேலே தூக்கி பிடிக்கணும். அதாவது பாலை வந்து தொடைக்கு மேலே தூக்கி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நீங்கள் ரைஸ் பண்ணுங்கள். அதாவது காலை, அதாவது விரல் இருக்கிற பாகத்தை நீங்கள் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இந்த ஹீல் பாதத்தை மட்டும் மேலேயும் கீழே கொண்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோமா பெண்டிங் பண்ணணும். பாடி வந்து பெண்ட் பண்ணணும். உட்காந்துக்கிட்டே பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கையை வச்சுட்டு பெண்ட் பண்ணுங்க ஆப்போசிட் சைடு. அப்புறம் ரெண்டு கையும் மேலே தூக்கிட்டு ரெண்டு பக்கமும் நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு கை வச்சுட்டு ஸ்ட்ரெச் பண்ணுங்க. அடுத்தது ரெண்டு கையும் தூக்கிக்கிட்டு நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணலாம். அடுத்த எக்ஸசைஸ் பார்த்தோமா நமக்கு காலை சேரை பிடிச்சிக்கோங்க. காலை வந்து நல்லாவே விரித்து வச்சுக்கணும். விரித்து வச்சுக்கிட்டு கால் இருக்கிற சைடே நம்ம பாதமும் விரல்களும் திரும்பி இருக்கணும். அப்போ நீங்கள் உட்காந்து உட்காந்து நீங்கள் எந்திரிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பாடியை அப்பர் பாடி ஸ்ட்ரெயிட் வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயிட் வச்சுட்டு கீழே போயிட்டு மேலே வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு போங்க. அடுத்தது பார்த்தோமா லெக் எக்ஸ்டென்ஷன். சேரை பிடிச்சிக்கோங்க. சேர் மட்டும் சேர் இருந்தாலும் சரி, வேறு எது இருந்தாலும் சரி பிடிச்சிக்கிட்டு பின்னாடி காலை ஸ்ட்ரெச் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு முழங்கால் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். முழங்காலை பெண்ட் பண்ண வேண்டாம். ஆப்போசிட், அதாவது அடுத்த காலும் மாற்றி மாற்றி நீங்கள் இந்த எக்ஸசைஸை நீங்கள் பண்ணலாம். ஓகே, அடுத்த எக்ஸசைஸ் பார்த்தோமா உங்களுக்கு சைட் லெக் லிஃப்ட். அதாவது சைடு நின்றுட்டு காலை வந்து சைடில் நீங்கள் லிஃப்ட் பண்ணணும். உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் லிஃப்ட் பண்ணுங்க. ரொம்பவும் ஜாஸ்தி நீங்கள் லிஃப்ட் பண்ண வேண்டாம். எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணால் போதும். அதே போல் ஆல்டர்னேட் லெக் வந்து நீங்கள் மாற்றி மாற்றி இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். ஒவ்வொன்றும் 10 10 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. 10 10 ரெப்பிட்டேஷன் பண்ணால் போதும். அப்புறம் இன்னர் தை ஸ்ட்ரெச். அப்புறம் காலை வந்து லெஃப்ட் டு ரைட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்க. காலை வந்து ஒரு டிகிரி, ஒரு கால் 90 டிகிரி இருக்கணும், இன்னொரு கால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணுங்க. அது நான் ஃபுல்லாகவே கீழே போகணும்னா எவ்வளோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணால் போதும். ஜஸ்ட் 10 to 30 45 எவ்வளோ முடியுமோ பண்ணுங்க போதும். அடுத்தது பார்த்தா சிட் அண்ட் ரீச். அப்படி பார்த்தோமா உட்காந்துக்கிட்டு உங்கள் டோவை தொடுங்க. டோவை தொடனாலும் பரவாயில்லை, முடிஞ்சது கெண்டைக்கால் தொடுங்க. இல்லையா உங்களோட முழங்காலுக்கும் அட்லீஸ்ட் முழங்கால் நீங்கள் முழங்காலுக்கு அப்புறம் எவ்வளோ தூரம் போதும் அவ்வளோ தூரம் கொண்டு போகும். முடிஞ்சால் நீங்கள் டோ ஹீல் எதுவும் எது இருந்தாலும் நீங்கள் டச் பண்ணலாம். இது வந்து ஒரு 10 10 டைம்ஸ் ஏஞ்சின்னு இல்லைங்க. அடுத்தது பார்த்தோமா around the world wide world இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பாலை வந்து நல்லாவே ட்விஸ்ட் பண்ணுங்க. பாலை வந்து நின்றுக்கிட்டு ரைட் சைடு கொண்டு போயிட்டு இந்த லெஃப்ட் சைடு வாங்கி இப்படி கொண்டு வரணும். அது பாலை வந்து rotate, ball all around rotate, அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லணும்னா இது இந்த ஒர்க் அவுட் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸசைஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். மொத்தம் 24 எக்ஸசைஸ் இருக்குது. கண்டிப்பாக எல்லாம் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாங்க.